ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை வணங்கி இந்த இரண்டு தேவதை எண்களில் ஒரு எண்ணை நீ தொட்டுப்பார். உன் எதிர்காலத்தை நான் புட்டு புட்டு வைக்கின்றேன். நம்பிக்கையுடன் தொரு நல்ல குறி சொல்ல நான் வந்திருக்கிறேன். நீ எத்தனை நம்பிக்கையாக தொடுகிறாயோ அத்தனை நம்பிக்கையான உனக்கு நல்ல செய்தியை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்களையும் நீ எதிர்பார்க்காத வாழ்வையும் அமைத்து தரப்போகின்றேன். இனி உனக்கு மகிழ்ச்சி காலம் மட்டுமே. நம்பிக்கையோடு இந்த இரண்டில் ஒரு தேவதை என்னை நீ தொட்டுப்பார். உன் வாழ்க்கையை பற்றி நான் சொல்கிறேன்.
மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு என்னை நீ ஆராதிக்கிறாய். அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமை உனக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே இப்போது இந்த நொடி உன் மனதில் இருக்கிறது, உன்னிடம் இருக்கிறது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தருகிறேன். வாழ்க்கையில் நிலையற்ற புத்தி என்பது என்றைக்குமே ஆபத்தான விஷயம். அதிலிருந்து நீ வெளியே வர வேண்டும். வெளியே வர சுலபமான வழி உன்னுடைய புத்தியை திருப்பி சிந்திக்க வைப்பதே. உனக்குள்ளேயே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது போல நீ உணர்ந்தாயென்றால் கவலையப்படாதே. அது நானே. மாயை என்ற விளையாட்டில் அகப்பட்டு ஆசை என்ற வலையில் விழுந்த உன்னை மீட்கவே நான் எடுக்கும் போராட்டங்கள் தான் இது. அதனால்தான் உன்னுடைய உள்ளம் ரணமாய் இருக்கிறது, ரணமாய் உனக்கு மாறியிருக்கிறது. என்ன நடந்தாலும் என் பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். இது உன்னுடைய சத்திய சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி இனி கவலையே கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாகவே மாறப்போகிறது. உன் வாழ்க்கை இன்று இருப்பது போல மிகவும் கஷ்டமாக இருக்காது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையப் போகிறது. மகிழ்ச்சி உன்னுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருக்கெடுத்து ஓடப் போகிறது. இந்த சாய் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கி வழியப் போகிறது. எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையப் போகிறது. உன்னுடைய கர்மாக்களை எல்லாவற்றையுமே நான் எடுத்துக்கொண்டு உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்யப் போகிறேன். இனி எல்லாவற்றிலுமே நீ ஜெயிக்கப் போகிறாய். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாகவே மாறும். அந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமும் துயரமும் உன்னை நெருங்காதபடி நான் உன்னை பாதுகாத்து கரை சேர்த்துக் கொள்கிறேன். நீ எதற்குமே கவலைப்படாதே. உன்னோடு தான் நான் இருக்கிறேனே. உன் சாயப்பா இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? உன்னை நோக்கி வரும் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நான் அடித்து விரட்டுகிறேன். என்னோடு என் சாயப்பா இருக்கிறார் என்று நீ தைரியமாக எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம்.
உனக்கு துணையாக பக்க பலமாக உன்னுடைய சாயப்பா உன் கூடவே நான் இருப்பேன். எது நடந்தாலும் எனக்கு தெரியும். நீ சொல்லிதான் எனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஏனென்றால் உன்னை ஆட்டுவிப்பவன் நான், உன்னை பெற்றெடுத்தவன் நான். என்னுடைய பிள்ளையின் செயல் என்ன என்று ஒரு பெற்ற தகப்பனுக்கு தெரியாதா? அதனால் நீ எது செய்தாலும் எனக்கு நன்றாகவே தெரியும். நீ செய்யும் போது உன் மனதில் என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? எல்லாம் நல்லதே நடக்கட்டும், எல்லாம் நல்லதே நடக்கட்டும் என்று நினைத்து மட்டும் எந்த விஷயத்தையும் நீ செய்து பார், உனக்கு நல்லது நடக்கும். இதுவரை நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டு வருகிறேன். அதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ எடுத்த அவசரத்தால் தான் உனக்கு நிம்மதியற்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது தெரியுமா? எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா, பொருந்துமா, பொருத்தி போகாதா என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்துப்பார். அதன் பிறகு இதுதான் உன்னுடைய முடிவு என்று தீர்க்கமாக முடிவு எடு. அந்த முடிவிலேயே நீ நிலைத்து நில். எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை உனக்கு ஆபத்தானது தங்கமே. எப்பொழுதும் நடுநிலையாக இருக்கும் நீ இந்த பக்கம் ஒரு காலும் அந்த பக்கம் ஒரு காலும் வைக்காதே. அது என்றைக்காயிருந்தாலும் ஆபத்தில் கொண்டு வந்துவிடும். முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும் என்று தெரியாது. அது போலவே தான் எப்போதும் சாந்தமாகவே இரு. இதற்கு எடுத்தாலும் கோபம் வருகின்றது உனக்கு. ஏன் இந்த உனக்கு கோபம்? அவசரப்படுகிறாய், குழப்பத்திலேயே இருக்கிறாய். கோபம் என்பது மிக கொடியது. அது எதற்காக என்பதை என்னிடம் நீ கேள்வியாய் கேட்டாய் அல்லவா? அதற்கான பதிலை நான் இப்போது சொல்கிறேன். நீ கேட்க தயாரா? இப்போது நான் அதற்கு பதில் கூறுகிறேன், நீ கேள். அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. என்ன புரியவில்லையா? உன்னுடைய எதிர்பார்ப்பு தான். எதிர்பார்ப்பு என்கிற வேண்டாத எண்ணம்தான். ஒருவேளை இப்படி நடந்துவிட்டால், அப்படி நடந்துவிட்டால், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று வெறும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களே கற்பனை செய்து கொள்கிறாயே நீ. அதில் கஷ்டமும் இருக்கும். அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மறையான முறையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசி. ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தமும் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள். என்னடா நம் சாயப்பா எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே இருக்கிறார் என்றுதானே நீ யோசிக்கிறாய்? அதற்கு காரணம் நீதான். என் பிள்ளை சந்தோஷத்தில் சிரிப்பு வருகிறது, ஆனால் இதே கஷ்டத்தில் என் பிள்ளையான நீ கலங்கி போய் நிற்கின்றாயே. அதனால்தான் இரண்டுமே ஒன்றுதான். அதற்காக கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன்னுடைய நிம்மதியை நீ இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் மறையுமோ அதே போலவுதான் உன்னுடைய கஷ்டமும் ஒரு நாள் நிச்சயம் மறையும். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவு எடுக்காதே.
சந்தோஷம் கஷ்டம் இரண்டுமே ஒன்றுதான். இரண்டையும் நீ ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொள். பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தான் குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்றும் இரவு இருட்டை தரும் என்றும் நினைப்பது பெரிய தவறு. சூரியனை பார்ப்பது பெரிய விஷயமல்ல. அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்து விட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இருட்டுதான் கண்ணில் தெரிகிறது. அதில் இருக்கும் நிலவோ நட்சத்திரமோ அவர்களுக்கு தெரிவதில்லை. பகலில் வெளிச்சத்தை தரும் சூரியன் நம் கண்ணுக்கு தெரியும் போது இருட்டில் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நம் கண்ணுக்கு தெரிவதில்லையே. அந்த இருள்தானே நமக்கு கண்ணுக்கு தெரிகிறது. அது போலவே தான் இன்பம் உன் கண்ணுக்கு தெரியாது. துன்பத்தை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருப்பதால் அதில் வரும் வெளிச்சம் உனக்கு தெரிவதில்லை. தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகிறாய். அப்படி இருக்கையில் வேலை என்பதும் அதே போலவே தான். கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான். அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுப லாபத்தை நீ உணர ஆரம்பித்து விடுவாய். அதுதான் உண்மை. நீ வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள். கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவிக்க வேண்டும். ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே. அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும், போகாமலும் இருக்கலாம். அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும். அது உன்னையே மாற்றிவிடும். நல்ல விஷயங்களை நீ அனுமதிக்கலாம், ஆனால் மற்ற விஷயங்களை அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையையே மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும். இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, நான் உன்னிடம் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். உன் இல்லத்தில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் என் இடமும் என் பிள்ளையான இதயம்தான். இனி உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். என் இடத்தை பிடித்த உன்னை, உன் இடத்தை நான் பிடித்திருக்கிறேன். என் பிள்ளையின் முழு பொறுப்புமே என்னுடையது. நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை நான் தருகிறேன். என் வார்த்தையை நம்பு. உனக்கு உயிருள்ள வார்த்தையாக இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எல்லாம் உன்னுடைய நன்மைக்கே. உனக்கு எல்லாமே இனி நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது. இது என் மீது சத்தியம்.